நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, உங்களை போலீஸ் பிடிக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 5 வகையான குற்றங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் நீங்கள் அபராதம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சென்னை காவல் ஆணையர் அறிவிச்சிருக்காரு. இதை எந்த மாதிரி எடுத்துக்கிறதுன்னு தெரிலங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்டிப்பாக இந்த நியூஸ் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும், மறக்காம முழுசா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குற்றம் 1, நீங்கள் வந்து ட்ரிபிள்ஸ் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைன் போடுவாங்களாம். குற்றம் 2, நீங்கள் தலைக்கவசம் அணியாமல் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைன் தான். குற்றம் 3, தவறான திசையில் செல்வது, அதாவது ராங் ரூட்லாம் நீங்கள் டிராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைன் தான். குற்றம் 4, மது போதையில நீங்க வாகனங்களை ஓட்டுனா கண்டிப்பா உங்களுக்கு ஃபைன். குற்றம் 5, அதிவேகமாக வாகனங்களை ஓட்டுவது. இந்த மாதிரியான 5 குற்றங்களுக்கு மட்டுமே தான் இனிமேல் நீங்க அபராதம் போடணும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அப்ப இன்சூரன்ஸ் லைசன்ஸ் எல்லாம் இல்லைன்னா அதுக்கு ஃபைன் போடுவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்லையா? அதை இந்த குற்றங்களுக்குள்ள சேர்க்கல, ஏன்னு தெரியல. போக்குவரத்து காவலர்கள் சாலையோரம் கூட்டம் நின்னு வர்ற மக்களிடம் கெடுபிடியா அபராதமெல்லாம் வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேஸ் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதே மாதிரி நேற்று செங்கல்பட்டுல ஒரு லாரியை ஒருத்தர் கடத்திட்டு போயிட்டாப்ல. போக்குவரத்து காவலர் முருகேசன் அவர்கள் அந்த லாரியில தொங்கியபடியே கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் பக்கம் போய் அவரை பிடிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கும் மிகப்பெரிய பாராட்டுகள்.